ஹாய் நண்பர்களே, நம்ம எல்லோருக்கும் வீரத்தோட மறுபெயரான அனுமன் தெரியும். ஆனா அனுமன் எப்படி எட்டு அதிசய சக்திகளுக்கும் அதிபதியானார்னு தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன பருவத்த சம்பவம் இருக்கு. சின்ன வயசுல நம்ம அனுமன் ஆகாயத்துல பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருந்த சூரியனை ஒரு பெரிய பழம்னு நினைச்சாரு. அவ்வளோதான், அதை தின்னுடுற ஆசையில சூரியனை நோக்கி பாய்ச்சு பாய்ந்தாரு. இத பார்த்த இந்திரன், அடடா இது விபரீதம்னு நினைச்சு அனுமனை தன் வஜ்ராயுதத்தால தாக்குனாரு. அனுமன் மயங்கி விழுந்தார். தன் மகன் மயங்கி கிடப்பதை பார்த்து வாயு பகவானுக்கு கோபம் தலைக்கேறி போச்சு. வாயு பகவான், என்னோட மகனையே அடிக்கிறதா? இனிமேல் இந்த உலகத்துல காற்று இருக்காத. அவ்வளவுதான். கோபத்துல வாயு பகவான் உலகத்துல இருந்த காற்றையே நிறுத்திட்டாரு. சுவாசமே இல்லாம எல்லா உயிர்களும் துடிச்சு போச்சு. பயந்து போன தேவர்கள் எல்லோரும் வாயு பகவான் கிட்டையும் அனுமன் கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து அனுமனுக்கு வரங்களை அள்ளி கொடுத்தாங்க. பிரம்மா, அனுமானே நீ சிரஞ்சீவியாக இருப்பாய். தேவர்கள், நாங்கள் உனக்கு எட்டு அதிசய சக்திகளை வழங்குகிறோம். இந்த எட்டு சக்திகள் கிடைச்சதால தான் அனுமன் அணுவைப் போல சிறிதாகும் சக்தி அனிமா, மலையைப் போல பெரிதாகும் சக்தி மகிமா, காற்றைப் போல் லேசாகும் சக்தி லகிமா, அசைய முடியாத அளவு கனமாகும் சக்தி கரிமா, நினைத்ததை உடனே அடையும் சக்தி பிராப்தி, இயற்கையை வசப்படுத்தும் சக்தி ஈசத்துவம் என அஷ்டமா சித்திகளின் அதிபதியானார். அவ்வளவு பெரிய சக்தி அனுமன் ஒரு சிறு தவறுக்காக பெற்றாலும் அதை தர்மத்திற்காக மட்டுமே பயன்படுத்தினார். அனுமன் மேல நம்பிக்கை இருந்தா காமெண்ட்ஸ்ல ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க.